ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று கொரிந்தியரின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்து கொள்ளுகிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுகிறதில்லை? அம் பிரியமானவர்களே, பயன் தராத நியாயங்களுக்காக போராடுவதை விட்டுவிட்டு விட்டு கொடுத்து வாழ்வதே விசேஷமானது என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தின் கடைசி நாள், இந்த நவம்பர் மாதத்தை முடிக்கிறோம். யார் பேரிலாவது கசப்புகள், வைராக்கியங்கள், கோபங்கள் இருக்குமானால் இன்று அவைகளெல்லாம் எடுத்து போடுங்கள். சில காரியங்களுக்காக நீங்கள் ஒரு சிலரை பகைத்திருப்பீர்கள், வழக்காடி இருப்பீர்கள். அவைகளெல்லாம் விருதா, அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு கணவனும் மனைவியும் சில சின்ன சின்ன பிரச்சனைகளினாலே அவர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் பக்கம் நியாயத்தை பெரிதுபடுத்தி பேசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் இந்த பிரச்சனையை தங்கள் போதகரிடத்தில் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். போதகர் கேட்டார், உங்களுக்கு என்ன பிரச்சனை? கணவன் தன்னுடைய நியாயத்தை எல்லாம் சொல் சொல்லிக்கொண்டு மனைவியினுடைய குற்றத்தை எல்லாம் சொன்னான். மனைவி அதை போல தன் பக்க நியாயத்தை சொல்லிக்கொண்டு தன் கணவன் பேரில் உள்ள குற்றத்தை எல்லாம் வரிசையாக அடுக்கினாள். அந்த போதகர் இப்படி கேட்டார், இப்பொழுது என்ன செய்ய போகிறீர்கள்? நாங்கள் பிரிந்து விடலாம் என்று நினைக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த போதகர் கேட்டார், நீங்கள் ஒருவரும் பிரிந்து போவது தேவனுக்கு பிரியம் அல்ல. இரண்டு பேருமே ஒருவர் பேரில் ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் பிரிந்து போவதினால் யாருக்கு லாபம் என்று கேட்டார். ரெண்டு பேரும் பதில் சொல்லாமல் தலையை கவிழ்ந்து கொண்டார்கள். அப்பொழுது அந்த போதகர் சொன்னார், உங்கள் பக்கமும் நியாயம் இருக்கலாம், அவர்கள் பக்கமும் நியாயம் இருக்கலாம். ஏன் விட்டு கொடுத்து இணைந்து வாழக்கூடாது? தேவன் அதை விரும்புகிறார். ஒருவருக்கொருவர் வழக்காடுவது எவ்விதத்திலும் குற்றமானது. நீங்கள் அநியாயங்களை சகித்து கொள்ள வேண்டும் என்று ஆலோசனை கொடுத்து பிரிய இருந்த அந்த குடும்பத்தை சேர்த்து வைத்து அனுப்பி வைத்தார். எனக்கு அன்பானவர்களே, சில நியாயமான காரணங்கள் நம் பக்கத்தில் இருப்பதினாலே ஒரு சில காரியங்களுக்காக போராடி நாம் ஜெயித்து சமாதானத்தை இழப்பதை விட விட்டு கொடுத்து சமாதானத்தோடு வாழ்வதுதான் மிகவும் நல்லது. தாவீது தன் பக்கத்தில் அநேக நியாயங்கள் இருந்தாலும், சவுலின் பக்கத்தில் அநேக குறைபாடுகள் இருந்தாலும், தவறுகள் இருந்தாலும், தன் பக்க நியாயத்துக்காக அவன் போராடாமல் தேவன் பார்த்து கொள்ளுவார் என்று அவன் எல்லா காரியத்தையும் விட்டு கொடுத்து சகித்து வாழ்ந்தான். கடைசியிலே தேவன் அவனுக்காக கிரியை செய்தார். சவுலை தள்ளி தாவீதை உயர்த்தினார். இப்படி ஆண்டவர் செய்வார். அதனால தேவையில்லாத சமாதானத்தை இழக்கக்கூடிய சில காரியங்களுக்காக ஏதோ ஜெயம் எடுக்கிறோம் என்று சொல்லி போராடி வெற்றி பெற்று சமாதானத்தை இழப்பதை விட விட்டு கொடுத்து சமாதானத்தோடு வாழ்வதே நன்மையானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நாளை தினத்தில் டிசம்பர் மாதத்தில் பிரவேசிக்கப் போகிறீர்கள், கிறிஸ்மஸ் மாதம். அதற்கு முன்பதாக இந்த மாதத்தின் கடைசி நாளிலேயே எல்லாராலும் ஒப்புரவாகி விடுங்கள், அதுதான் நல்லது. ஒரு குறிப்பிட்ட பட்டணத்தில் ஒரு சகோதரர்கள் ரெண்டு பேர் இருந்தார்கள். அந்த சகோதரரில் ஒருவன் தனக்கும் தன்னுடைய சகோதரனுக்கும் இருந்த நிலத்தில் பங்கிட்டு அவனுக்குரிய இடத்துல அவன் வீடு கட்டினான். அவன் கட்டின இடத்துல ஒரு ஐந்து அடி தன்னுடைய அண்ணனுடைய இடத்தில் சேர்த்து கட்டிவிட்டான். அதனால் அந்த அண்ணனுக்கு மிகுந்த கோபம் வந்தது. நீ நிச்சயமாய் இந்த வீட்டை இடித்தே ஆக வேண்டும் என்று போராடினான். தம்பி சொன்னான், அண்ணன் மன்னித்து விடுங்கள், தெரியாமல் ஐந்தடி தள்ளி வந்துவிட்டு அதற்குரிய தொகையை நான் கொடுத்து விடுவேன். இல்லை இல்லை இல்லை, என்னுடைய இடத்தில் நீ கட்டி கொண்டாய் என்று சொல்லி அவனோடு போராடினான். வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு தொடர்ந்த பொழுது தம்பி எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல், இந்த வழக்கில் எனக்கு ஜெயம் பெற்றே ஆக வேண்டும், நீ இந்த வீட்டை இடித்தே ஆக வேண்டும் என்று அண்ணன் போராடினான். தீர்ப்பு வந்தது. தீர்ப்பிலே அண்ணன் பக்கமே சாதகமாய் வந்தது. அண்ணனுக்குரிய இடத்துல கட்டப்பட்ட வீடு இடிக்கப்பட வேண்டும் என்கிற தீர்ப்பை கேட்ட அண்ணன் மிகுந்த சந்தோஷத்தோடு வீட்டிலே வந்து தன்னுடைய மனைவி பிள்ளைகளிடத்தில் நான் ஜெயித்து விட்டேன் என்று சந்தோஷமாய் அந்த விடுதலையின் தீர்ப்பை கையிலே ஏந்தி அவன் குதித்து கொண்டிருந்தான். அதே நேரத்தில் அவனுடைய இருதயம் பலவீனப்பட்டு அந்த மகிழ்ச்சியின் அதீதத்தினாலே அவனுக்கு இருதய அடைப்பு வந்து அந்த இடத்திலே மரித்து போனான். பாருங்கள், ஐந்தடி தம்பி பணம் கொடுக்கிறேன் என்று சொன்னால் கூட போராடி ஜெயித்து என்ன பிரயோஜனமானது? ஐந்தடி நிலத்துக்காக ஜீவனையை கொடுத்து விட்டான். அன்பானவர்களே, தேவையில்லாத நியாயங்களுக்காக போராடாம சமாதானத்தோடு வாழ இந்த மாதத்தின் கடைசி நாளிலே தீர்மானியுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் தற்காலிக நியாயங்களுக்காக போராடாமல் நித்திய சமாதானத்தை கொடுக்கிற ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ள உதவி செய்யும். ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை கேட்டு நஷ்டங்களையும் அநியாயங்களையும் சகித்து கொண்டு தேவன் தங்களுக்காக யாவையும் செய்வார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். நாளை அவர்கள் சந்திக்கப் போகிற புதிய மாதத்தை கர்த்தர் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நியாயங்கள் அல்ல, சமாதானமே முக்கியம். ஆமேன்.